காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று முப்பத்தி ஐந்து. சஸ்திர சிகிச்சை. ஆபரேஷன் சர்ஜரி என்பது செய்து கொள்ள வேண்டிய வியாதி என்றால் இப்போது இங்கிலீஷ் வைத்தியத்துக்குத்தான் போக வேண்டும் என்றாகிவிட்டது. இது இப்போதைய நிலையில் தவிர்க்க முடியாததுதான். ரொம்பவும் ஆச்சாரம் பார்க்கிறவர்கள் கூட காட்ராக்ட் மாதிரி ஏற்பட்டால் இங்கிலீஷ் வைத்திய முறையில் ஆபரேஷன் தான் பண்ணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதிலே இப்போது நாம் ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை என்றாலும் முன்காலத்திலேயே நம்முடைய ஜாக்கிரதை குறைவால் ஒரு தப்பு ஏற்பட்டுவிட்டது என்பது என் அபிப்பிராயம். சர்ஜரி நம்முடைய வைத்திய முறையில் இல்லை என்று நாம் நினைக்கும்படி ஆகியிருப்பதுதான் தப்பு. வாஸ்தவத்தில் நம்மிடம்தான் ஆதியிலேயே ஆயுர்வேத சாஸ்திரம் ஏற்பட்ட புராதன காலந்தொட்டே சர்ஜரி என்பதான சஸ்திர சிகிச்சை இருந்திருக்கிறது. ஆயுர்வேதத்துக்கு இரண்டு பெரியவர்கள் மூலபுருஷர்கள். ஒருத்தர் சரகர், இன்னொருவர் சுச்ருதர். இவர்கள் எழுதிய சம்ஹிதைகள்தான் ஆயுர்வேதத்துக்கு மூல கிரந்தங்களாக இருப்பவை. சரக ரிஷி என்பது பதஞ்சலியே என தெரிகிறது. அக்னிவேச்சிய ரிஷி எழுதியதை சரகர் விஸ்தாரம் செய்திருக்கிறார். வாக்படர் எழுதிய அஷ்டாங்க ஹிருதயமும் ஆயுர்வேதத்துக்கு ஒரு அத்தாரிட்டி. தமிழ் பாஷையிலும் அநேக பிராச்சீன நூல்கள் சம்பிரதாயமாக வந்திருக்கின்றன. சரகர், சுச்ருதர் என்ற இருவரில் சரகர் மருந்து கொடுத்து குணப்படுத்துவது பற்றி சொல்கிறார். சுச்ருதர் சஸ்திர சிகிச்சை செய்து குணப்படுத்துவது பற்றி சொல்கிறார். பிசிஷியன், சர்ஜன் என்று இப்போது இரண்டு பேரை சொல்கிறோம். மருந்து கொடுப்பவன் பிசிஷியன், சஸ்திர சிகிச்சை செய்பவன் சர்ஜன். எம்பிபிஎஸ் என்பதில் இரண்டும் அடக்கம். எம்பி என்றால் மருந்து கொடுக்கிறவன் மெடிசின் பேச்சுலர், பிஎஸ் என்றால் ஆபரேஷன் பண்ணுகிறவன் பேச்சுலர் ஆஃப் சர்ஜரி. ஆயுர்வேதத்தை நாம் ஜாக்கிரதையாக பூர்ண ரூபத்தில் காப்பாற்றி வந்திருந்தால் ஆயுர்வேத வைத்தியர்களும் எம்பிபிஎஸ்காரர்கள் மாதிரி மருந்து கொடுப்பதோடு கூட சஸ்திர சிகிச்சை செய்வதிலும் திறமை படைத்தவர்களாய் இருந்திருப்பார்கள். ஆனால் சரக சம்ஹிதை பிரச்சாரத்தில் வந்திருக்கிற மாதிரி சுச்ருதருடைய சர்ஜரி நூல் வராததால் நஷ்டமடைந்திருக்கிறோம். இதில் என்ன பரிதாபம் என்று சொல்கிறேன். என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா என்ற வால்யூம்கள் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதிலே ஒவ்வொரு சயின்ஸ், சாஸ்திரம், கலை பற்றியும் விபரமாக சொல்லியிருக்கும். இருபது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை புதுசு புதுசாக தெரிய வருகிறவைகளையும் சேர்த்து திருத்தி அந்த புஸ்தகங்களின் புது எடிஷன்கள் போடுவார்கள். அதிலே எந்த சயின்ஸ் ஆனாலும் சாஸ்திரமானாலும் அதை பற்றின சரித்திரமும் போட்டிருக்கும். அது எங்கே முதலில் தோன்றிற்று, எந்த காலத்தில் தோன்றிற்று, எந்த காலத்தில் எவர் அதை எந்தெந்த பிற தேசங்களுக்கு கொண்டு போனார்கள் என்ற விவரம் கொடுத்திருக்கும். அதிலே என்ன போட்டிருக்கிறதென்றால், சர்ஜரி என்ற ரண சிகிச்சை வித்தை இந்தியாவிலே முதலில் தோன்றிற்று என்று இருக்கிறது. இங்கே இருந்து அது அரேபியா வழியாக கிரீஸ் தேசத்துக்கு போனதாகவும் அங்கே இருந்து இத்தாலிக்கு பரவி பிறகு ஐரோப்பா பூரா பிரச்சாரமானதாகவும் போட்டிருக்கிறது.
இந்த சுச்ருதம் என்கிற சாஸ்திரத்தில் நவீன காலத்தில் ஆஸ்பத்திரிகளில் எத்தனை விதமான ரண சிகிச்சை ஆயுதங்கள் உபயோகத்தில் இருக்கின்றனவோ அத்தனையை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறதாம். புதிதாக கண்டெடுத்த சுவடிகளை பரீட்சித்தும் ரிக்வேதத்திலிருந்து ஆரம்பித்து புராணம், காவியங்கள் முதலியவற்றில் உள்ள கதைகளில் ரோக நிவிருத்தி பற்றி இருப்பவற்றை இதோடு பொருத்தியும் பல அறிஞர்கள் அநேக ஆச்சரியமான சர்ஜரி நுணுக்கங்களெல்லாம் நம் பூர்வீகர்களுக்கு நன்றாக தெரியும் என்று காரணம் காட்டி எழுதி வருகிறார்கள். ரிக்வேதத்தில் வீராங்கனையாக இருந்த ஒரு ராணிக்கு யுத்தத்தில் கால் போய் அதற்கு பதில் அஸ்வினி தேவர்கள் என்ற தேவ வைத்தியர்கள் இரும்பு கால் வைத்ததாக வருகிறது. வால்மீகி ராமாயணத்தில் அகல்யிடம் தப்பாக நடந்து கொண்ட இந்திரனுக்கு இந்திரியம் போய்விட்டதாகவும் அதற்கு பதில் ஆட்டின் இந்திரியத்தை பொருத்தினார்கள் என்றும் வருகிறது. யவனர், யயாதி முதலியவர்கள் வயோதிகம் போய் யவனம் அடைந்ததாக மகாபாரதத்தில் இருக்கிறது. இப்படி இருக்கும் அநேகம் கதைகளை வைத்திய சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பவற்றோடு சேர்த்து நன்றாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இவையெல்லாம் கற்பனை இல்லை, நிஜமாகவே நடந்திருக்க வேண்டும். ஏனென்றால் வைத்திய சாஸ்திரங்களில் நமக்கு கிடைத்திருப்பதில் தெளிவாகவும் நுட்பமாகவும் சொல்லியிருக்கிறவற்றிலிருந்து அந்த காலத்திலேயே ஆர்டிஃபிஷியல் லிம்ப் சர்ஜரி, அதாவது செயற்கை உறுப்புகளை பொருத்தும் சஸ்திர முறை, ஒருவர் உறுப்பை இன்னொருவருக்கு பொருத்துவது, காயகல்பம் என்ற பெயரில் ஒருவருடைய சதை முதலியவற்றையே எடுத்து பொருத்தி தோற்றத்தை அழகாகும்படி மாற்றி அமைப்பது எல்லாம் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று ரிசர்ச் ஸ்காலர்கள் எழுதுகிறார்கள். செப்டிக் ஆகாமல் தடுப்பது சர்ஜரியில் முக்கியம். ஆபரேஷன் போது வலி தெரியாமல் மயக்க நிலை மாதிரி இருப்பதும் முக்கியம். இந்த இரண்டும் கூட பூர்வ காலத்திலேயே தக்கபடி செய்யப்பட்டு வந்தன என்று காட்டியிருக்கிறார்கள். வாளால் அறுத்துச் சுடினும் வைத்தியனிடம் நோயாளி மனஸ்தாபப்படாத மாதிரி பகவான் எத்தனை சோதித்து கஷ்டப்படுத்தினாலும் அவனிடம் தனக்கு பிரேமை போக மாட்டேன் என்கிறது என்று குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறார். இங்கே வாளால் அறுப்பதுதான் சர்ஜரி. அப்புறம் அதை சுடுவது என்பது அது செப்டிக் ஆகாமல் காரடைஸ் பண்ணுவது. இத்தனை இருந்தும் ஏதோ கட்டி ராஜபிளவை என்றால் அறுப்பது தவிர பிற்காலத்தில் ஆயுர்வேதத்தில் சஸ்திர சிகிச்சை ஏன் நஷ்டமாய்விட்டதென்றால் இரண்டு காரணம் தோன்றுகிறது. என்ன இருந்தாலும் ஆபரேஷன் என்பது ஆபத்துதான். அதனால் பின்னால் பாதகமான விளைவுகள், ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் ஏற்படுவதும் அதிகம். எனவே கற்றுக்குட்டிகள் கையில் கத்தியை கொடுப்பதாகவும் எடுத்ததற்கெல்லாம் இந்த காலத்தில் இங்கிலீஷ் வைத்தியத்தில் நடப்பது போல் அறுப்பது கிழிப்பதாகவும் ஆகிவிடக்கூடாதென்று மிகவும் ஜாக்கிரதை பண்ணி சில பேருக்கு மட்டும் கற்றுக் கொடுத்ததிலேயே நாளாவட்டத்தில் இதை வெகுவாக இழக்கும்படி ஆகியிருக்கலாம். இன்னொரு காரணம், அப்போது வைத்தியர்கள் நல்ல அனுஷ்டாதாக்களாக இருந்து நல்ல தபோபலம் பெற்றிருந்தவர்கள் ஆயிருந்தால் அவர்களுக்கு ஹிமாச்சலம் பொதிகை மாதிரி எந்த மலையில் எந்த பொந்தில் என்ன மூலிகை இருந்தாலும் தெரிந்திருக்கிறது. எத்தனை கொடிய வியாதியானாலும் அழகான ஆழமான ரணமானாலும் அதை குணம் செய்யவும் மூலிகையே போதுமானது என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. சைன்யமெல்லாம் பிரக்ஞை போய் கிடந்தபோது ஆஞ்சநேய சுவாமி சஞ்சீவி பர்வதத்தை கொண்டு வந்தார். அந்த மூலிகையின் காற்று பட்ட மாத்திரத்திலேயே சேனை புது பலத்தோடு எழுந்துவிட்டதென்று படிக்கிறோம் அல்லவா? இப்படி மூலிகை வைத்தியத்தால் சௌக்கியமாகவே எதையும் ஸ்வஸ்தம் செய்துவிட தெரிந்திருந்ததால் தான் ஆயுதத்தை போட்டு வெட்டி குடைந்து சஸ்திர சிகிச்சை செய்வதை அவ்வளவாக மேற்கொள்ளாமல் இருந்து இதனால் நாளாவட்டத்தில் அதை மறந்துவிடும்படி ஆகியிருக்கலாம் என்றும் தோன்றுகிறது. மருந்து சாப்பிடுவது, ஆபரேஷன் என்ற இரண்டு மாத்திரமின்றி இன்னும் அநேக சிகிச்சை முறைகளும் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. லேபம் என்று ஒன்று, ஆயின்மெண்ட் பூசுவது, பிளாஸ்டர் போடுவது எல்லாம் லேபம்தான். மலையாள வைத்தியத்தில் இவை பின்பற்றப்படுகின்றன. வமனம் என்பது வாந்தி பண்ண வைத்து குணம் செய்வது. விரேசனம் என்பது இதே மாதிரி பேதியாக வைப்பது. ஸ்வேதனம் என்பது வியர்த்து கொட்ட பண்ணி அதன் மூலம் துர்நீர் வெளியே போகச் செய்வது. ஸ்நேகனம் என்பது எண்ணெய் தேய்த்து மயிர்கால் வழியே உள்ளுக்குள் மருந்தை இறக்குவது. இதுவும் மலையாள வைத்தியத்தில் நிறைய காணப்படுகிறது. உள்ளே இருக்கும் கெடுதலை வெளியிலே கொண்டு வருவதற்காக ஆயுர்வேதத்தில் உள்ள பஞ்சகர்மம் என்ற ஐந்து சிகிச்சை முறைகளில் வமனம், விரேச்சனம் தவிர நஸ்யம் என்பது மூக்காலே தும்ம வைத்து தோஷத்தை வெளிவரச் செய்வது. அனுவாசனம், நிரூகம் என்ற இரண்டும் இருவிதமான எனிமா. கண்ணுக்கு தெரிகிற ரோகம் மாத்திரமின்றி குடல், மூளை இவற்றின் உள்ளுக்குள்ளே இருப்பது தோல், எலும்பு, நரம்பு, இரத்தம், டயபெட்டிஸ், மனோவியாதி என்று கணக்கில்லாமல் உள்ள அத்தனையையும் டயக்னோஸ் பண்ணி மருந்து தருவதற்கும் ஆயுர்வேதத்தில் வழி சொல்லியிருக்கிறது. இப்போது ஆயுர்வேதம் என்றால் முக்கியமாக ஔஷதி என்கிற மூலிகை, அடுத்தபடியாக ரசவர்க்கம் என்கிற தாதுக்கள் ஆகியவற்றால் செய்யும் மருந்துதான் என்றே நினைக்கிறோம். மரம், செடி, கொடி எல்லாமே ஔஷதி வர்க்கத்தில் வந்துவிடும். கந்தகம், பாஷாணம், லோகங்கள் முதலியவை ரசவர்க்கம். காயகல்பம் என்றால் சரீரத்தை அழியாமல் பண்ணிக்கொள்வது என்று கேள்விப்படுகிறோம். இப்படி சிரஞ்சீவியானவர்கள் எவரும் இல்லை என்பது பிரத்யக்ஷம். ஆனாலும் இப்படி காய சித்தி பண்ணிக்கொண்டு பிற்பாடு இந்திரிய விரயம் ஏற்படாமல் சுத்தர்களாக சாந்தர்களாக இருந்தவர்கள் மற்றவர்களை விட வெகு நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் இருந்தார்கள் என்று தெரிகிறது. யோகம், தபஸ், ஞானாபியாசம் முதலியவை செய்வதற்கே உடம்பை திருடமாகவும் தீர்க்க காலம் உள்ளதாகவும் வைத்து கொள்ள வேண்டும் என்று காய சித்தி பண்ணிக்கொண்டாலே ஜாஸ்தி பலன் தருவதாகவும் போக போகியங்களை அனுபவிப்பதற்காக பண்ணிக்கொண்டால் அவ்வளவு பலிக்கவில்லை என்றும் தோன்றுகிறது. காயகல்ப முறையில் ரசாயன சாஸ்திரம் நிறைய வந்துவிடும். பசு மந்தையில் இருந்து கொண்டு செய்கிற ரசாயன சேவை, நெல்லி மரத்தடியில் செய்யும் ரசாயன சேவை என்றெல்லாம் உண்டு. தர்மசாஸ்திரத்தின் பாப புண்ணியமே வைத்திய சாஸ்திரத்தில் ஹிதம் அஹிதம் என்று வருகிறதென்று நான் சொன்னதற்கு இதுவும் சான்றாகிறது.
கோதூளி பட்டாலே பாப நிவர்த்தி, நெல்லிமரத்தின் கீழ் தியானம் பண்ணினால் அதற்கு எஃபெக்ட் அதிகம் என்று தர்மசாஸ்திரங்களில் இருப்பதை இந்த ரசாயன சேவைகள் வைத்திய ரீதியில் பயனுள்ளவையாக கொண்டு வந்து விடுகின்றன. மொத்தத்தில் காய சித்தி முறைகள் தேகத்தில் புது மாம்சம், இரத்தம் இவற்றை உண்டாக்கி ஆயுசை விருத்தி பண்ணுபவை ஆகும்.